இந்த படத்துடைய துவக்க விழாவுக்கு வர்றதுக்கு மிக முக்கியமான காரணம் வந்து என்னோட ஃப்ரெண்டு பிரவீன். நானும் அவனும் காலேஜில் ஒன்றா படித்தோம். ரொம்ப நாங்கள் எல்லாமே ஒன்றா தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். எக்ஸ்ட்ரீமான டேலண்டடான ஆக்டர். எல்லாருக்கும் வணக்கம். நான் இந்த படத்துடைய துவக்க விழாவுக்கு வர்றதுக்கு மிக முக்கியமான காரணம் வந்து என்னோடய ஃப்ரெண்டு பிரவீன். நானும் அவனும் காலேஜில் ஒன்றா படித்தோம். ரொம்ப நாங்கள் எல்லாமே ஒன்றா தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். எக்ஸ்ட்ரீமான டேலண்டடான ஆக்டர். அவனுடைய இந்த பயணம் வந்து இன்னும் சிறப்பாக அமையணும் அப்படிங்கிறதுக்காக நான் ரொம்ப ஆசைப்படுறேன். அதுக்கு தகுதியானவனும் கூட. அடுத்து மாமா விவேக். விவேக்கும் நானும் வந்து விக்ரம் வேதாலேருந்து பயங்கர ஃப்ரெண்ட்ஸு. என்னுடைய வளர்ச்சியில் வந்து ஒரு ஒரு சின்ன விஷயமும் வந்து அவ்வளோ பாராட்டி ரசித்து பேசுவாப்புல. ஸோ அவனும் அந்த படத்தில் இருக்கிறது பெரிய சந்தோஷம். இந்த படத்தினுடைய ப்ரொடியூசர்ஸ், டைரக்டர், அப்புறம் டெக்னிக்கல் க்ரூ, நடிகர்கள் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். வந்திருந்து இவ்வளோ காலை வேலையில் வந்து இந்த படத்துடைய துவக்க விழாவுக்கு வந்திருந்து சப்போர்ட் பண்ண ப்ரெஸ் அண்ட் மீடியா ஊடக நண்பர்கள் எல்லாருக்குமே என்னோட நன்றிகள். Thank you so much. ரொம்ப நன்றி.